வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்டாங்க, உப்பளத்தில் மீன் பிடிக்கிற வீடியோ வந்து பதிவு பண்ணுங்கன்னு. நம்மளுக்கு முன்ன மாதிரி வந்து உப்பளத்தில் வந்து மீன் பிடிக்கிற வந்து அலோவ் பண்ணல. இப்போ நம்ம என்ன செய்கிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஓடையில் வந்து மீன் பிடிக்க வந்திருக்கிறோம். இன்றைக்கி மீன் இதில் தெரிஞ்சிச்சு, அதனால் நம்ம வந்து இது மீன் பிடிக்க வந்திருக்கோம்.
சரக்கு நேற்று இந்த கச்சாவுக்கு அரை கச்சா பிடிச்சோம். 10 கிலோவுக்கு மேலே இருக்கும் நேற்று. அது வேறு தோட்டத்தில் பிடிச்சோம், இது வேறு தோட்டம்.
பாருங்க.
பத்து விடு, பத்து விடு, சாவு.
மீனை பாருங்க, எவ்வளோ மீன். ஏழு தூக்கு, ஏழு வலை தூக்கு.
பையன் பார்த்து.
பாருங்க, மீனை பாருங்க, எவ்வளோ மீன். எல்லாம் பாலை மீன் தான். மச்சான், வலையை ஒடுக்குங்க. பாருங்க, வரிசையாக பட்டு கிடக்கு. இந்த மீன், இந்த சைஸ் மீன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பெருசாக இருந்துச்சுன்னா தான் முள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உள்ளுக்குள்ளே கிடக்கல என்ன மச்சான், களைச்சி விடலையா? இங்கிட்டு நிறையா இருக்கு பாரு. அடுத்த ஒரு பாடு வைப்பாங்க மச்சான். அடுத்த பாடு அங்கிட்டு தானே? அந்த சைடு மீன்கள் ஃபுல்லாக நம்ம வலை இழக்கும் போது அங்கிட்டு ஓடிருச்சு. மீனை பாருங்க. இப்போ நம்ம ரெண்டாவது பாடுக்கு மீனை தேடிக்கிட்டு இருக்கோம். மீன் இங்கே தான் கடந்துச்சு, பார்த்துட்டு இருக்கோம். மீன் உலக்கணுன்னே வந்து வலையை வச்சுருவோம். இதுக்குள்ளே தான் வந்து கிடக்கும்.
தெரிஞ்ச மாதிரி இல்லை.
கலக்கிறோம் மறுபடியும் ஒரு பாடு.
ஆனால் இதில் மீன் தெரியல, சும்மா குருட்டாம்பக்கில் தான் இழக்கிறோம் வலையை. நீங்கள் இழக்கலையா?
பெரிய மீன் மாதிரி தெரியுது. இந்த ஏய், நீ இப்படி வந்துரு. கெண்டை கிடக்குன்னு நினைக்கிறேன் மச்சான், கொஞ்சம் பெருசாக தெரியுது. பாருங்க மாட்டிருக்கு. அதான் சொன்னல வலையை விட்டுங்கன்னு.
இல்லை, வலையை ஒட்டி போடு. வீர
வலையை கொண்டா. இதோ பாருங்க, வலையை ஒட்டினோடனே நல்லா பட்டுட்டு பாருங்க மீன் இங்கே. இதோ பாருங்க, செத்துச்சு இன்னைக்கு மீன். மச்சான் வந்து அங்கேருந்து மீனை கலைப்பாங்க. கலைக்கும் போது உள்ளே வந்துடும். நம்ம வலையை வந்து இழைக்கிடலாம். இப்படிதான் வலைக்குள்ள மீனை கொண்டாடணும். இல்லை அப்படின்னா மீன் இருக்கிறத பார்த்து நம்ம வந்து சுற்றி வளைக்கணும். அதான் இங்கிட்டு வாங்க, அப்படியே அங்கிட்டாப்புல போக வச்சிடாதீங்க.
அவனை பார்த்து.
இங்கே வா, அப்படியே சந்தானம் என்ன பார்த்துட்டு
நாலஞ்சு நாள் உள்ள வந்துச்சு மண்டலா.
உள்ள கிடக்கும் எப்படியும். மச்சான் உள்ளே வந்துருங்க.
ஆ, உள்ள
இப்போ வந்து வலையை வந்து ஒடுக்கணும். மச்சான் இப்போ ஒட்டிக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ரொம்ப நாள் ஆச்சுங்க நம்ம வந்து பாலை மீன் பிடிச்சி.
பாய் பாரு.
மச்சான் ரொம்ப நாள் இருக்கும்ல நம்ம பாலை மீன் பிடிச்சி.
ஆமாம், அது 2 3 மாதம் 4 மாதம் 4 மாதம் 5 மாதம் ஆக போகுது. ஓடியாது பேர் ஓடியாது. அதே ஒட்டணும்.
இந்தா சகதியில் பிதையுதோ.
ஆமாம்.
அப்படியே கரையை நின்று போகுது. அங்கதான் ஒடுக்கும்.
இதா பாருங்க, இதா பாருங்க, இந்த வலையை ஒட்டியாச்சு. இப்போ அடுத்து அந்த வலையை வந்து ஒட்டி கொண்டாடுறான். வலையை ஒட்டும் போது கொஞ்சம் மெதுவாக தான் கொண்டாடணும். ஏன்னா நம்ம வந்து வலை வந்து குண்டு வலை கிடையாது.
காலி காலி.
இப்போ அதுலேயும் வலை மீன் வந்து பட்டு கிடக்கும்.
இல்லை, கச்சால வாயை கட்டி வச்சுக்கிட்டு.
இன்னொரு குரூப் வர்றாங்க வலையை வச்சுட்டு. தூக்குங்க மச்சான் அதை. பாருங்க மீன் எப்படி பட்டு கிடக்குன்னு. இந்தா போகிறாங்க பாருங்க மச்சான். அவங்க வச்சிருக்க வலை பயங்கரமாக இருக்கே, கடலுக்குள்ளே விடுற வலையாக இருக்கும் போல. காணா போதுங்கிறியா?
அசேர் எடுத்துட்டு
எல்லாம் ஒரே சைஸு பழ மீன். இந்த கிடக்கு பாரு, இந்த கிடக்கு பாரு. இழுக்க முடியலையோ?
போயிட்டே இருக்கு.
வலையில அந்த வலையிலையா? வலையை ஒட்டுறான் பாருங்க. மீனை பாருங்க. தூக்காத, கீழே வழியா போயிடும், தூக்காத. மச்சான் இன்னொரு படம் வைப்பீங்களா இல்லை போதுமா?
போதுப்பா போதும். மதவுல பூரா மீனாக தான் கிடக்கு.
இப்போ மேலே இழுத்து அடிக்கலாம்ல.
இந்தா தாட்டி விட்டாங்க.
அதான் தூக்காதன்னு.
மீன் வேறையா?
ஆ அதான்
மடவுல பூரா மீனாக தான் கிடக்கு.
சரி
நல்லா தானே?
பிடி.
முழுக்க முழுக்க நான் வாட்டு தராது.
ஏதாச்சும் சமையல்
நல்லா தானே?
சுருக்கடிச்சாச்சு.
சுடுக்கடிச்சிட்டியா?
சுருக்கடிச்சு தூக்குறோம்.
வலையை பிடிச்சி போச்சு மாப்பிள்ள. வலையை ரொம்ப பீசலாகி வேறு மாடு தான் வாங்கணும். 2 கிலோ வாங்க முடியும். வலையை அப்படியே வச்சுக்கிட்டு ஒரு ஆளை பிடிச்சா கேட்டுட்டே இருக்கலாம்.
கார்த்தி, சந்தனம் வலை அடைக்கலாம்ல.
என்ன போதும் போதுமாக்குள்ள மீனை பிடிச்சாச்சு. போதும். சமையல் நம்ம இறால் பிடிக்க போகிறோம். இறால்
வெளியே வச்சு கரையில் போடு, வேணா கரையில் போடு.
எல்லாத்தையும் தட்டி விட்டா.
லாஸ்ட்டில் தட்டுவோம்.
அடிட்டு வா அந்த.
இப்போ வலையை அடுக்க போகிறாங்க. இந்த மீன் பேர் வந்து குழஞ்சான். பாலை மீன் ஒன்று விடுடா பார்ப்போம்.
எத்தனை?
இதில் வந்து முள் அதிகமாக இருக்கும். இது பாலை மீன். சரி, என்ன செய்ய சொல்கிற? சண்டையாக போட வைக்கிற? சரி, இப்போ வலையை அடிக்காச்சு.
ஒரு 5 கிலோ இருக்கும்.
எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோன்னு பாருங்கள்.
10 கிலோ இருக்கும்.
குச்சி கடை போயிட்டு.
தெரியாத வேண்டாம்.
8 கிலோ இருக்குமா?
ம் கேளுங்க கேளுங்க கேளுங்க.
யார் வந்திருக்கா கேட்குறதுக்கு?
1000 ரூபா 1010. பாருங்க, இன்னைக்கு பிடிச்ச மீன் எங்களுக்கு போதுமான மீன் ஆகிட்டு போதும். எங்களுக்கு மிச்சம் மிச்சம் தான். சமையலுக்கு கொஞ்சம் எடுத்துட்டு மற்ற கறிக்கு கொண்டு போயிடுவோம். இப்போ நாங்கள் அள்ளி போட போகிறோம். சரியா?
15 மீன் 1 கிலோ வரும்ல மச்சான் எப்படியும்?
ம், இது 1 கிலோ வரும். 1 கிலோ, 2 கிலோ, 3 கிலோ, 4 கிலோ, 4.5 கிலோ, 5 கிலோ.
8 கிலோ கணக்கா?
ம், 8 கிலோ வரும். ம்.
சாக்கில்
ஆமாம்.
இங்கே உப்பளத்தில் ஒரு அண்ணன் வந்து நம்மள்ட்ட மீன் கேட்டாங்க.
நாங்கள் மீன் கொடுக்க மாட்டோம்ட்டோம்.
ஆழத்துக்குள்ளே இருக்கும்.
சரி சரி, இந்தாங்க.
இந்த வருஷம் தான் வந்திருக்கேன்.
சரி, இந்தாங்க, குடிங்க.
எப்படி வாங்குவீங்க? சாரத்தில் வாங்குறீங்க?
சாரத்தில் வேண்டாண்ணே.
ஏன் குடி பண்ணணும்?
அது என்ன செய்யும் சாரத்தில்? போதுமா?
போதும் போதும் போதும், குழம்பு வைக்கிறாங்க போதும்.
ம், மிச்சம் மிச்சம் தான் இருக்கு.